குருட்சேத்திர போர் முடிந்த பிறகு துவாரகையில் வாழ்ந்த யாதவர்களின் நிலைமை மற்றும் அவர்களின் மரணம் எப்படி நேர்ந்தது என்று தெரியுமா? வாருங்கள் பார்ப்போம். மறக்காமல் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று கமெண்டில் பதிவு செய்க. யாதவர்களின் நகரமான துவாரகை செல்வச் செழிப்பால் நிறைந்திருந்தது. உக்கிரசேன மன்னன் அந்த நகரத்தை ஆட்சி செய்தான். யாதவர்கள் மகிழ்ச்சியான மற்றும் அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்தனர். பல ஆண்டுகளாக பாண்டவர்கள் குருசேத்திர போரை வெல்ல முக்கிய காரணம் யாதவரான கிருஷ்ணரே என்ற பெருமை யாதவர்களின் இதயங்களில் வளர்ந்தது. துவாரகைக்கு வெளியே பயணம் செய்யும் ஒவ்வொரு யாதவருக்கும் கிடைக்கும் மரியாதை அவர்களை மேலும் ஆணவப்படுத்தியது. அதனால் அவர்கள் அதிக சுயநலத்துடனும் அகங்காரத்துடனும் இருக்கத் தொடங்கினர். இளைஞர்கள் ஆணவத்துடன் நடந்து கொண்டனர். கிருஷ்ணரின் மகன்களும் பேர குழந்தைகளும் கூட ஆணவத்துடன் நடந்து கொண்டனர். கிருஷ்ணரும் பலராமரும் தங்கள் மகன்களையும் பேர குழந்தைகளையும் கட்டுப்படுத்த முடியவில்லை. இது துவாரகை குடிமக்களையும் அதே வழியில் நடந்து கொள்ள தூண்டியது. ஒரு நாள் விஸ்வாமித்திர முனிவர், கண்வ முனிவர் மற்றும் நாரத முனிவர் ஆகியோர் பிண்டாசுர ஏரிக்கு சென்று கொண்டிருந்த போது துவாரகைக்கு வந்தனர். இதை அறிந்த ஜாம்பவதியின் மகன் சம்பா கர்ப்பிணி பெண் போல் வேடமிட்டு முனிவர்களை ஏமாற்ற முயன்று தனது நண்பர்களுடன் சென்று முனிவர்களை சந்தித்தான். இந்த பெண்ணை ஆசீர்வதியுங்கள் முனிவர்களே என்று சம்பாவின் நண்பர்கள் கூறினர். மேலும் சம்பா, நான் கர்ப்பமாக இருக்கிறேன், குழந்தை பற்றி அறிய விரும்புகிறேன். அது ஆணா அல்லது பெண்ணா என்று கூறுங்கள் என்றான். நண்பர்களுடன் சேர்ந்து சம்பா குறும்புத்தனத்தில் தனது பங்கை வகித்தான். முனிவர்கள் அது கிருஷ்ணரின் மகன் சம்பா என்பதை உணர்ந்தனர். சம்பா மற்றும் அவனுடைய நண்பர்கள் விளையாடிய குறும்புத்தனத்தால் கோபமடைந்த முனிவர் விஸ்வாமித்திரர், அது ஆணாகவோ பெண்ணாகவோ இருக்கப் போவதில்லை சம்பா, அது ஒரு இரும்பு கம்பியாக இருக்கப் போகிறது. கிருஷ்ணரின் வாரிசே, நன்றாக கேள், அது ஒரு இரும்பு கம்பி. இது விருஷ்ணிகள் மற்றும் அந்தகர்களின் அழிவுக்கு பொறுப்பாகும். கொடூரமான மற்றும் பொல்லாத இதயம் கொண்ட யாதவர்களே, பலராமரை தவிர சம்பா பெற்றெடுக்கும் அதே இரும்பு கம்பியால் நீங்கள் அனைவரும் கொல்லப்படுவீர்கள். நீங்கள் அனைவரும் மிகவும் பெருமையில் மூழ்கிவிட்டீர்கள். உங்கள் புலன்களையும் இழந்துவிட்டீர்கள். நீங்கள் அனைவரும் இந்த இரும்பு கம்பியால் இறந்து விடுவீர்கள். பெருமையில் புலன்களை மூழ்கி முழுமையாக இழந்து விடுவீர்கள் என்று சபித்துவிட்டு துறவிகள் அந்த இடத்தை விட்டு வெளியேறினர். சாம்பனின் தவறான நடத்தை பற்றியும் கிருஷ்ணருக்கு ஏற்பட்ட சாபம் பற்றியும் கிருஷ்ணரிடம் கூறினர். முனிவரின் சாபங்களை பற்றி கேட்டறிந்த கிருஷ்ணர் காந்தாரியின் சாபத்தை நினைவு கூர்ந்தார். சரி, சாபம் வேலை செய்ய தொடங்கிவிட்டது என்று கிருஷ்ணர் தனக்குள் நினைத்து கொண்டு தனது சகோதரர் பலராமர் மற்றும் பிற யாதவ மன்னர்களிடம் இதை பற்றி தெரிவித்தார். சகோதரரே, இது விதிக்கப்பட்டது, இது நடந்தே தீரும். நான் வேறு எந்த வழியிலும் செயல்பட விரும்பவில்லை. விதிக்கப்பட்டபடி நான் செல்வேன். நான் விதியின் பாதையிலேயே போக விரும்புகிறேன் என்று கிருஷ்ணர் துயரமான குரலில் பேசினார்.
இதற்கிடையில் சம்பாவும் அவரது நண்பர்களும் உக்ரசேன மன்னரிடம் எல்லாவற்றையும் தெரிவித்தனர். அனைவரும் இரும்பு கம்பியை பற்றி யோசித்துக் கொண்டு அந்த இரவை கழித்தனர். மறுநாள் துர்ச்சகுணத்திற்கான அறிகுறிகள் தொடங்கியது. சம்பா சபிக்கப்பட்ட ஒரு இரும்பு கம்பியை பெற்றெடுத்தான். அதை அவன் நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்தான். உக்ரசேன மன்னரும் அங்கு கூடியிருந்த மற்றவர்களும் அதை மரணத்தின் தூதுவாக கண்டனர். எல்லோருடைய கண்களிலும் அந்த இரும்பு கோலையும் பயத்தையும் கண்ட மன்னன் உக்ரசேனன் சிலரை அழைத்து, இந்த இரும்பு கோலை பொடியாக்கி பிரபாஸ்க் கடலில் எறிந்து விடுங்கள். அதன் தூசி கூட இந்த நகரத்தில் இருக்க நான் விரும்பவில்லை. அதை உடனே அழித்து விடுங்கள் என்று உத்தரவிட்டார். அங்கிருந்த கிருஷ்ணர், பலராம் மற்றும் வப்ரு ஆகியோர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஏனென்றால் சாபம் எப்படியாவது அதன் வழியை கண்டுபிடித்து தங்களுக்கே திரும்பி வரும் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். கிருஷ்ணர் கவலையுடன் கூடிய குரலில், விதியும் சாபமும் காலத்துடன் கைகோர்த்து நிற்கின்றன. இதை நிறுத்துவது என்பது சாத்தியம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? விதியை பற்றிய ஒரு விஷயம் என்னவென்றால் உக்ரசேனா, அதை நாம் மாற்ற முடியாது. சாபம் அனைத்து யாதவ ஆண்களுக்கும் இருக்கிறது. குறைந்தபட்சம் அப்பாவி பெண்களையும் குழந்தைகளையும் பாதுகாக்க நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்றார். மேலும் ஆண்கள் நல்ல முறையில் நடந்து கொண்டால் மட்டுமே அவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். எனவே நகரத்தில் புதிய மற்றும் கடுமையான விதிகள் நமக்கு தேவை என்று கூறினார். கிருஷ்ணரின் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு பலராமர் தலையசைத்து, உக்ரசேனா, உடனடியாக நடவடிக்கை எடுங்கள். விருஷ்ணிகள் மற்றும் அந்தகர்களிடையே மது அல்லது பிற மதுபானங்கள் தயாரிக்கப்படவோ விற்கப்படவோ கூடாது. ஆண்களின் நடத்தைகளை கண்காணிக்கவும். அவர்கள் வேலைக்கு சென்று வீடு திரும்புவதை மட்டும் உறுதி செய்து கொள்ளுங்கள். பாதுகாப்பாக இருங்கள். கடுமையான விவாதங்கள், சூதாட்டம் அல்லது பந்தயம் கட்டுதல் மற்றும் மது அருந்துதல் கூடாது. இனிமேல் விருஷ்ணிகள் மற்றும் அந்தகர்கள் விதிகளை பின்பற்றுவார்கள். விருஷ்ணிகள் மற்றும் அந்தகர்களின் ஒவ்வொரு ஆன்மாவும் இந்த விதிகளுக்கு கட்டுப்பட்டவை என்று இந்த செய்தியை பரப்புங்கள் என்றார். இந்த செய்தி பரவியது. குடிமக்கள் தங்கள் அழிவை பற்றி கவலைப்பட்டும் பல்ராமை பார்த்து பயந்தும் நன்றாக நடந்து கொண்டனர். மேலும் நகரத்தில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த மது விற்பனையும் நிறுத்தப்பட்டது. மேலும் யாதவர்கள் தங்கள் அழிவை தடுக்க எல்லா வழிகளிலும் பாடுபட்டனர். சாபம் ஏற்படுவதை தடுக்க அவர்கள் முயன்றபோது சாபம் வேறு வடிவத்தை எடுக்கத் தொடங்கியது. கடலில் வீசப்பட்ட இரும்பு கம்பி தூள் பிரபாஸ் கடலில் கரை ஒதுங்கியது. அது ஏர்கா புல்லாக வளரத் தொடங்கியது. ஏர்கா புல் வலுவாகவும் கூர்மையாகவும் வளர்ந்தது. இதற்கிடையில் துவாரகையில் மாற்றங்கள் கொடூரமாக இருந்தன. காற்று நாளுக்கு நாள் வலுவடைந்தது. பூச்சிகள் பெருகின. இலைகள் காய்ந்து மரங்கள் இறந்தன. வௌவால்கள் மற்றும் எலிகளின் தொல்லை அதிகரித்தது. எலிகள் வீடுகளில் உள்ள தானியங்களை தின்றன. நாட்கள் செல்லச் செல்ல அவை தூங்கிக் கொண்டிருந்த மனிதர்களின் நகங்களை கூட உண்ணத் தொடங்கின.
துவாரகை நகரம் முழுவதும் நாளுக்கு நாள் வெப்பம் அடைந்தன. ஆந்தைகள் கூட பகலில் கத்துகின்றன. இரவுகள் மிகவும் இருட்டாகவும் சத்தமாகவும் இருந்தன. நரிகள் மற்றும் நாய்களின் அழுகைகளாலும் பறவைகள் மற்றும் ஆந்தைகளின் எரிச்சலூட்டும் சத்தங்களாலும் நிறைந்திருந்தன. சில சமயங்களில் எந்தவித சத்தங்களும் கேட்காமல் நகரம் முழுவதும் நிசப்தம் நிலவியது. யாதவர்களிடம் இனம் புரியாத பயம் குடிகொண்டது. நிம்மதியான உறக்கத்தை தொலைத்த யாதவர்களின் கண்களில் பயம் மற்றும் கவலை குடிகொண்டது. சாபத்தின் விளைவாக மரங்கள், செடி கொடிகள் காய்கனிகள் தருவதாக இல்லை. மேலும் யாதவர்களின் பசுக்களுக்கு கூட மடியில் பால் சுரக்காது போனது. தயிருக்கு மிகவும் பிரபலமான யாதவர்களுக்கு இனி பால் கூட கிடைக்க வாய்ப்பில்லாமல் போனது. உணவு பற்றாக்குறை பிரச்சினைகள் அதிகரித்ததால் விருஷ்ணிகள் மற்றும் அந்தகர்கள் மேலும் சுயநலவாதிகளாக மாறினர். அவர்கள் பகிர்ந்து கொள்ளவோ அல்லது பிறருக்கு வழங்கவோ மறந்துவிட்டார்கள். திருட்டு மற்றும் கொள்ளை அதிகரித்தது. பரிமாறப்பட்ட உணவுகள் சுத்தமாக இல்லாமல் போனது. கிருஷ்ணர், பலராமர் மற்றும் மன்னர் உக்ரசேனர் ஆகியோர் இந்த விஷயங்களை அப்படியே மீட்டெடுக்க கடுமையாக முயன்றனர். ஆனால் குடிமக்கள் கட்டளைகளை பின்பற்றுவதை நிறுத்தினர். சுயநலவாதிகள் மற்றும் கொடூரமானவர்களாக மாறினர். சுயநலவாதிகள் மற்றும் பெருமை நிறைந்தவர்களாக மாறிய குடிமக்கள் பாவச் செயல்களை செய்ய ஆரம்பித்தனர். பிராமணர்களையும் முனிவர்களையும் கௌரவிப்பதை நிறுத்தினர். பிச்சை கேட்ட வந்த பிராமணர்களை அவமதித்தனர். அவர்கள் ஒருவருக்கொருவர் முரட்டுத்தனமாக நடந்து கொள்ளத் தொடங்கினர். கணவர்கள் தங்கள் மனைவிகளுக்கு துரோகம் செய்தனர். ஆண்களின் நடத்தையால் சலித்து மனைவிகளும் தங்கள் கணவர்களுக்கு துரோகம் செய்தனர். அவர்கள் மிக கொடூரமான கனவுகளாலும் எலிகளாலும் தூக்கத்தை தொலைத்தனர். இரவில் தூங்குவதற்காக ஆண்கள் மீண்டும் மதுவை குடிக்கத் தொடங்கினர். இதனால் அதிகாலை வரை தூங்கினர். துவாரகையில் ஒரு மனிதன் கூட இனிமையான கனவுகளை காணவில்லை. மேலும் அவர்கள் தங்கள் குருக்களையும் தங்கள் மூத்தவர்களையும் புண்படுத்தினர். அவர்கள் கிருஷ்ணரையும் பலராமரையும் கூட அவமதித்தனர். ஆனாலும் அவர்கள் ஒருபோதும் வெட்கப்படவில்லை. புதிதாக பிறந்த எந்த ஒரு யாதவருக்கும் ஜென்ம நட்சத்திர நட்சத்திரத்தை பார்க்க ஜோதிடர்களால் முடியவில்லை. சில நேரங்களில் அமாவாசை கூட அதிகாலையில் தோன்றியது. மன்னர் தனது ஆட்கள் மீதான கட்டுப்பாட்டை இழந்தார். நிலைமை மோசமடைய மன்னர் தனது மகன்கள் மற்றும் பேர குழந்தைகள் மீதான கட்டுப்பாட்டையும் இழந்தார். காலப்போக்கில் மன்னர் உக்ரசேனரும் தனது கட்டுப்பாட்டை இழந்தார். ஒரு கட்டளை அல்லது ஒரு விதிகள் கூட பின்பற்றப்படவில்லை. துவாரகை மக்களை பைத்தியம் பிடித்தது. மக்களின் கண்முன்னே கிருஷ்ணரின் சுதர்சன சக்கரம், சங்கு மற்றும் கதாயுதம் மேகங்களுக்கிடையே விண்வெளியில் ஏறின. பலராமரின் கலப்பையும் மேகங்களுக்கிடையில் தொலைந்து போனது. அப்சரஸ்கள் கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் தேர்களையும் எடுத்துக்கொண்டு சென்றனர். இதனால் மக்கள் கிருஷ்ணரும் பலராமரும் தங்களை காப்பாற்ற முடியாமல் போகுமோ என்று கலங்கினர். தெய்வீக சக்திகளை இழந்த கிருஷ்ணரும் பலராமரும் மக்கள் மீதான தங்கள் கட்டுப்பாட்டை இழந்துவிட்டதாக உணர்ந்தனர். ஒரு நாள் இரவில் கிருஷ்ணரும் பலராமரும் கிருஷ்ணரின் அறையில் கெட்ட சகுனங்களைப் பற்றி உரையாடிக் கொண்டிருந்தனர்.
சந்திரனை பார்த்து கிருஷ்ணர், சகோதரரே, தற்போதைய நட்சத்திர வரிசை மற்றும் சகுனங்கள் குருக்ஷேத்திர போருக்கு இரண்டு படைகளும் அணிவகுத்து நின்றபோது மன்னர் யுதிஷ்டிரர் சகுனங்களை கண்ட நேரத்தைப் போலவே இப்போது உள்ளன. பதினான்காம் சந்திரன் இந்த முறையும் கூட மீண்டும் பதினைந்தாம் சந்திரனாக மாற்றப்பட்டுள்ளது. இது ஒரு அழிவின் அறிகுறியாகும். ராணி காந்தாரியின் சாபமும் அதன் பாதையை கண்டறிந்துள்ளது. முப்பத்து ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு சாபம் வந்துவிட்டது. கெட்ட சகுனங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக வந்துவிட்டன என்றார் கிருஷ்ணர். கிருஷ்ணா, நான் என் விதியை நிறைவேற்றிவிட்டேன் என்று நம்புகிறேன். கால மாற்றத்துடன் தொடங்கிய அனைத்தும் ஒரு நாள் அதன் முடிவை கண்டுபிடிக்கும். நமக்கு அது இப்போதுதான் வந்துள்ளது. அழிவுக்கான அறிகுறி போர் நாளில் வந்தது போலவே மீண்டும் வந்துள்ளது. அதை நீங்கள் அந்த நேரத்தில் கையாண்டீர்கள். இந்த முறையும் அதை நீங்களாகவே கையாள வேண்டும் என்று பல்ராம் கலங்கிய குரலில் பேசினார். மறுநாள் கிருஷ்ணர் அனைத்து யாதவர்களையும் அழைத்து, சாபத்திற்கான நேரம் வந்துவிட்டது என்பதை நிகழ்வுகள் காட்டுகின்றன. விருஷ்ணிகளும் அந்தகர்களும் புனித யாத்திரை செல்லும் நேரம் இதுதான் என்று நான் நினைக்கிறேன். அமாவாசையுடன் நாம் அனைவரும் பிரபாஸ்க் கடலுக்குச் சென்று கடலின் புனித நீரில் புனித நீராடுவோம். இந்த யாத்திரைக்கு அனைவரும் தங்கள் குடும்பத்தினருடன் வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று கூறினார். கிருஷ்ணரின் கட்டளைப்படி மக்கள் பிரபாஸ்க் கடலுக்கு யாத்திரை செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்தனர். யாதவர்கள் பழங்கள், இறைச்சி மற்றும் பிற தேவையான உணவுப் பொருட்களை எடுத்துச் சென்றனர். ஆண்கள் இரவு தூங்குவதற்காக மதுவையும் எடுத்துச் சென்றனர். அலங்காரங்கள் மற்றும் அழகில் பிரகாசித்த குடிமக்கள் பிரபாச கடலுக்கு புறப்பட்டனர். அவர்கள் தேர்கள், குதிரைகள், வண்டிகள் மற்றும் யானைகளில் ஒன்றாக புறப்பட்டனர். சடங்குகள், புனித நீராடல் மற்றும் பிரார்த்தனைகள் முடிந்த பிறகு மக்கள் இரவு தங்குவதற்காக கடற்கரைக்கு அருகில் முகாம்களை அமைத்தனர். பல்ராமின் கட்டளைகளுக்குப் பிறகு பயன்படுத்தப்படாத சேமிக்கப்பட்ட மதுவை அனைவரும் கொண்டு வந்ததால் அவர்கள் குடிக்க ஏராளமாக இருப்பதாக தோன்றியது. இரவு தொடங்கியதும் யாதவ ஆண்கள் குடிக்கத் தொடங்கினர். வரம்பு மீறி குடித்தவர்கள் தங்கள் உணர்வுகளை இழந்து தவறாக நடந்து கொள்ளத் தொடங்கினர். சடங்குகளை செய்த பிராமணர்களுக்காக தயாரிக்கப்பட்ட உணவில் மதுவை கலந்து கொடுத்தனர். அந்த உணவை குரங்குகளுக்கும் கொடுத்தனர். யாதவ ஆண்கள் நிறைய மது அருந்தினர். எல்லோரும் அவர்களை பற்றி பேசத் தொடங்கினர். மற்றவர்களை அவமதித்தனர். இதனால் பிராமணர்கள் கரையை விட்டு வெளியேறினர். பெண்களும் குழந்தைகளும் குடிபோதையில் இருந்த ஆண்களிடமிருந்து விலகி கூடாரங்களுக்குள் சென்று ஒளிந்து கொண்டனர். ஆண்கள் அனைவரும் கொண்டாட்ட மனநிலையில் இருந்தனர். அவர்கள் அனைவரும் நடனமாடினர், நியாயமற்ற முறையில் சிரித்தனர், மேலும் அதிகமாக குடித்தனர். அந்த இரவானது மதுபானம், களியாட்டங்கள், எக்காளங்கள், மேளங்கள் மற்றும் ஆண்களின் உரத்த குடிகார அலறல்களால் நிறைந்திருந்தது.
அவர்கள் அனைவரும் அதன் கரைகளை விரிக்கும் கடல் போல சுடர்விட்டு ஆபாசமாக இருந்தனர். கிருஷ்ணர் மற்றும் பலராமரை தவிர அனைவரும் குடிபோதையில் இருந்தனர். கிருஷ்ணர் மற்றும் பலராமர் அருகில் இருந்தபோதே வலிமை மிக்க பிரத்யும்னன், அனிருதன், கிருதவர்மன், சாத்யகி, பப்ரு, உக்ரசேனன் மற்றும் சம்பா ஆகியோரும் குடிக்கத் தொடங்கினர். மேலும் மோசமான வார்த்தைகளை பேசினர். மதுவின் போதையில் அனைவரும் மற்றவர்களை குறை கூற வாக்குவாதங்களை தொடங்கினர். விளைவை புரிந்து கொண்ட பலராமர் அந்த இடத்தை விட்டு வெளியேறினார். அவர் பிரபாஸ் கடலுக்கு அருகில் சென்று ஒரு மரத்தடியில் யோக நிலையில் அமர்ந்தார். சத்யகித் கிருதவர்மனை பார்த்து, நீ என்ன ஒரு க்ஷத்ரியன்? ஆயுதம் ஏந்திய நீ நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்த பாண்டவர்களின் நிராயுத பாணியான மகன்களை தாக்கி கொல்ல உதவி செய்தாய். அஸ்வத்தாமருக்கு உதவி செய்தாய். யாதவர்களும் உன் குடும்பத்தினரும் முதுகெலும்பற்ற உன்னுடைய செயலை எப்படி பொறுத்து கொண்டார்கள் என்று கிருதவர்மனை சத்யகித் அவமதிக்கத் தொடங்கினான். சத்யகியின் வார்த்தைகளை கேட்டு பிரதியும்னன் சிரிக்கத் தொடங்கினான். கோபமடைந்த கிருதவர்மன் சத்யகியை நோக்கி தனது கோப்பையை நீட்டி, சீனியின் பேரனே, என்னை ஏன் கேலி செய்கிறாய்? ஆயுதம் ஏந்தாத பூரிசிரவசை கொன்றாய். அவன் பிராய சபதம் எடுத்து போர்க்களத்தின் நடுவில் யோக நிலையில் அமர்ந்தான். ஆயுதம் ஏந்தாத ஒருவரை கொல்வதை நீயே ஒரு வீரன் என்று சொல்லிக் கொள்கிறாயா? உன் குடும்பம் உன்னை அன்றும் இன்றும் கூட பொறுத்து கொண்டது என்றான். அதன் பிறகு போரின் போது யார் அதிகம் தவறு செய்தார்கள், யார் போர் விதிகளை பின்பற்ற தவறினார்கள் என்பது குறித்து அனைவரும் வாதிடத் தொடங்கினர். இந்த வாதம் போர் வீரர்களின் இதயங்களில் நிரம்பியிருந்த உள்கோபத்தையும் ஆத்திரத்தையும் தகர்த்தெறிந்தது. கிருஷ்ணர் அனைவரையும் தடுக்க முயன்றபோது சத்யகித் கிருதவர்மன் சத்ராஜித்திடம் சியமந்தக ரத்தினத்தை எடுத்ததற்காக எப்படி நடந்து கொண்டார் என்பது பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்று கேட்டார். கிருதவர்மனை நோக்கி, நீங்கள் உபபாண்டவர்களை கொல்ல அஸ்வத்தாமருக்கு உதவினீர்கள். உங்கள் பாவச் செயல்களால் உங்கள் முடிவு நெருங்கிவிட்டது என்று நான் சத்தியம் செய்கிறேன். பாண்டவர்களின் அப்பாவி மகன்களின் மரணத்திற்கு பொறுப்பாக இருந்து நீங்கள் இறக்கும் நேரம் வந்துவிட்டது என்று கூறினான். மதுவின் போதையில் இருந்த சத்யகித் கிருஷ்ணரை பார்த்தவுடனேயே தனது வாளை உருவி கிருதவர்மனின் தலையை வெட்டினான். கிருதவர்மன் இறந்து கிடப்பதைக் கண்டு கிருதவர்மனை ஆதரிக்கும் யாதவர்கள் கோபத்துடன் சத்யகியை நோக்கி ஓடி வந்தனர். அவர்கள் மீது கோபமடைந்த சத்யகித் அவர்களை தாக்கத் தொடங்கினார். மேலும் கிருஷ்ணர் சேதம் ஏற்படுவதை தடுக்க முயன்றாலும் சத்யகியும் மற்றவர்களும் கிருஷ்ணரின் பேச்சை கேட்பதை நிறுத்தினர். அவர்கள் கிருஷ்ணரையும் குறை கூறினார்கள். பிரத்யும்னன் சத்யகியை காப்பாற்ற முயன்றான். ஆனால் கலகக்கார அந்தகர்களும் பிரத்யும்னனையும் போஜர்களும் சத்யகியையும் சூழ்ந்தனர். கோபத்தால் விரைந்து வந்த எண்ணங்கள் நிறைந்து பகுத்தறிவு உணர்வை குருடாக்கி விதியால் விதிக்கப்பட்டபடி போஜர்கள் மற்றும் அந்தகர்களால் அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொண்டு கொல்லப்பட்டனர். தனது மகன்கள் இறந்து கிடப்பதைக் கண்ட கிருஷ்ணர் கோபத்தால் தனது விதியை நிறைவேற்ற அங்கே காத்திருந்த ஒரு கைப்பிடி ஏர்கா புல்லை எடுத்துக்கொண்டார். கிருஷ்ணர் கோபத்துடன் புல்லை கையில் பிடித்தவுடன் அது ஒரு வலுவான இரும்பு கதாயுதமாக மாறியது.
மதுவின் தாக்கத்தால் போதையில் இருந்த யாதவர்கள் கிருஷ்ணரை தாக்க நோக்கி திரும்பினர். இரும்பு கதாயுதத்தை பிடித்துக் கொண்டு தன்னை தாக்க வந்த ஒவ்வொரு யாதவரையும் கிருஷ்ணர் கொன்றார். கிருஷ்ணரை ஆதரித்த மக்கள் மற்றவர்களை கொன்றனர். விதியால் தாக்கப்பட்ட விருஷ்ணிகள், போஜர்கள், அந்தகர்கள், குருக்கள் மற்றும் சைனியர்கள் ஏர்கா புல்லை பயன்படுத்தி ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். யாதவர்களின் கைகளில் புல் கதாயுதமாக மாறியது. வீரர்கள் தங்கள் வீரர்களை கொன்றனர். மகன்கள் தங்கள் மூத்தவர்களை கொன்றனர். குரு தனது சீடர்களை கொன்றார். மக்களும் இளைஞர்களை கொடூரமாக கொன்றனர். மதுவின் காரணமாக நகைப்புக்கிடமாகவும் புத்தி இல்லாதவர்களாகவும் இருந்த யாதவ ஆண்கள் ஒருவரையொருவர் கொன்று குவித்தனர். சண்டையிலிருந்து தப்பி ஓடுவதை பற்றி யாரும் யோசிக்கவில்லை. யாதவர்களின் விவரிக்க முடியாத நடத்தையால் குதிரைகளும் வண்டிகளும் விசித்திரமாக ஓடின. சைவ்யா, சுக்ரீவா, மேகபுஷா மற்றும் வாலஹாகா ஆகிய நான்கு அற்புதமான குதிரைகளுடன் கட்டப்பட்டிருந்த முதன்மையான கிருஷ்ணரின் தேர் குதிரைகளால் கடலுக்குள் இழுத்துச் செல்லப்பட்டது. தனது தேர் சென்றதையும் சாகும் வரை போராடும் மக்களையும் கண்ட கிருஷ்ணர் உதவியற்ற நிலையில் நின்றார். கிருஷ்ணரின் கண்களுக்கு முன்பாக ஆண்கள், இளைஞர்கள் மற்றும் வீரர்கள் இறந்து விழுந்தனர். அனிருத்தன், சாருதேஷ்ணன் மற்றும் சம்பாவின் மரணத்தைக் கண்ட கிருஷ்ணரின் கோபம் தீவிரமடைந்தது. கையில் இருந்த கதாயுதத்துடன் தன்னை நோக்கி விரைந்து வந்த ஒவ்வொரு யாதவரையும் அவர் கொன்றார். விதியின் கைகளிலிருந்து தப்பிக்க வழியின்றி கிருஷ்ணர் அனைத்து யாதவர்களையும் அழித்தார். பிரபாஸ் கடலின் கரையில் ஐந்து லட்சத்து மேற்பட்ட யாதவர்கள் உயிரற்ற நிலையில் கிடந்தனர். தனது மக்களுக்காக ஒரு புதிய அற்புதமான நகரத்தை நிறுவியவர், கம்சனிடமிருந்து யாதவர்களை காப்பாற்றியவர், யாதவர்களை உடைக்க முடியாத கேடயம் போல பாதுகாத்தவர், இந்த உலகில் தர்மத்தை நிலைநாட்டியவர், தனது குடும்பத்தைப் போல தனது குடிமக்களை நேசித்தவர், அனைத்து யாதவர்களாலும் நேசிக்கப்பட்ட அந்த மனிதர், யாதவர்களின் முகத்தில் புன்னகையை வரவழைத்தவர், யாதவர்களுக்கு புகழை கொண்டு வந்த ஒரே கிருஷ்ணர் யாதவ குலத்தை விதிப்படி கொன்றார். அந்த கொடூரம் இருளில் முடிந்தது. பெண்கள் தங்கள் குழந்தைகளுடன் துவாரகையை நோக்கி ஓடினார்கள். கடுமையான போருக்கு பிறகு கிருஷ்ணர், பலராமர், தாருகன் மற்றும் வப்ரு ஆகியோர் மட்டுமே கரையில் உயிருடன் இருந்த யாதவர்கள் ஆவார். அந்த இரவில் யாதவர்கள் தங்கள் இதயத்தில் இருந்த பெருமை, அகங்காரம் மற்றும் ஆணவத்தால் தங்கள் முடிவைக் கண்டனர். கடற்கரையில் தனியாக நின்ற கிருஷ்ணர் காந்தாரியின் சாபத்தை நினைவு கூர்ந்தார். தன் கைகளாலேயே தன் மக்களை கொன்றார். யாதவர்களின் மரணத்தால் கவலையடைந்த கிருஷ்ணர் கால் போன போக்கில் காடுகளில் நடந்தார். வெகு நேரம் நடந்ததால் களைப்படைந்து ஒரு மரத்தின் நிழலில் அமர்ந்தார். அங்கே வந்த ஒரு வேடனின் அம்புக்கு இரையாகி வைகுண்டம் அடைந்தார் கிருஷ்ணர். பலராமரோ யாதவர்களின் செயலால் வருத்தம் அடைந்து ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்து தனது ஜீவ ஆத்மாவை ஒரு பாம்பாக மாற்றி வாய் வழியாக வெளிக்கொண்டு வந்து யோக நிலையிலேயே இறந்தார். என்னதான் கிருஷ்ணர் மற்றும் பலராமர் கடவுள்களாகவே இருந்தாலும் அவர்களால் சாபத்தை தடுக்க முடியவில்லை, விதியையும் மாற்ற முடியவில்லை. இவ்வாறு துவாரகையில் வாழ்ந்த யாதவர்களுக்கு மரணம் ஏற்பட்டது. மறக்காமல் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று கமெண்ட் செய்யவும்.